கொள்கின்றோம் அதே உங்களுக்கு இந்த அற்புதமான நன்னாளில் குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நேற்று நம்முடைய பாரத பாரத அரசு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடியரசு விழாவுக்காக பத்மா விருதுகளை அறிவித்திருக்கின்றார்கள் மிக முக்கியமாக தமிழகத்திற்கு இரண்டு பத்ம விபூஷன் கொடுத்திருக்கிறார்கள் இரண்டு பத்ம விபூஷன் கொடுத்திருக்கிறார்கள் நாட்டிய கலையில் கலாச்சாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய பத்மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வைஜெயந்தி பாலி அவர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பத்ம விபூஷன் விருது அதன் பிறகு பத்ம பூஷன் விருது நம்முடைய மறைந்த கேப்டன் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நம்முடைய மத்திய அரசு அறிவித்திருக்கிறார் குறிப்பாக கேப்டன் அவர்களுடைய சேவை ஏழை மக்களுக்கு எந்த அளவுக்கு கேப்டன் அவர்கள் இதயத்தில் இருந்தார் பிரதமர் அவர்கள் திருச்சி வந்தபோதும் சரி அந்த பொது நிகழ்ச்சியிலும் சரி கேப்டன் அவர்களுக்கு தன்னுடைய இரங்கல் செய்தியை தெரிவித்திருந்தார்கள் பொதுக்கூட்டத்தில் ஆனால் இன்னைக்கு கேப்டன் அவர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு உயரிய விருதாக இருக்கக்கூடிய பத்ம பத்மபூஷன் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைத்திருப்பது எங்கள் அனைவருக்கும் கூட பெரும் மகிழ்ச்சியை தருது அதை தாண்டி பத்மஸ்ரீ விருதுகள் நம்ம பார்க்குறோம் அடையாளம் தெரியாத மனிதர்களை கண்டெடுத்து ஊக்கப்படுத்தி அற்புதமான மனிதர்களை நம் முன்னால் மறுபடியும் இந்த பத்மஸ்ரீ விருதுகள் நம்ம முன்னாடி நிறுத்தி இருக்கின்றார்கள் மிகுந்த மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் நேற்று பத்மா விருது தமிழகத்திற்கு ஒரு பெரிய கௌரவம் கொடுத்து பத்ம விபூஷன் மொத்தம் அஞ்சில் ரெண்டு தமிழ்நாடு பத்மபூஷன் அதில் ஒன்று நம்முடைய கேப்டன் பத்மஸ்ரீ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அதனால் பிரதமர் அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இரண்டாவதுங்கன்னா நாம் இன்றைக்கி கடலூர் பகுதியிலே தொடர்ந்து நம்ம யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறோம் நேற்று இருந்தோ இன்றைக்கி கடலூர் பகுதியில் இருக்கோ இப்போ பன்ருட்டியில் உங்களோட பேசி கொண்டிருக்கின்றோம் நேற்று நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஜோதி பெருவிழா வள்ளலார் ஐயா அருட்பிருஞ்சோதி அருட்பிரஞ்சோதி தனிப்பெருஞ்சிறமை அருட்பருஞ்சோதி என்கின்ற மந்திர வார்த்தைகளை நம்ம எல்லாம் சொல்ல வச்சவங்க கருணையே கடவுள் என்று போதித்தவர்கள் அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஜோதி பெருவிழாவில் காவல்துறை அவர்கள் தடியடி நடத்தியிருப்பது எந்த காரணத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது காரணம் ஐயாவர்களுடைய பிலாசபியே கருணை பிலாசபியே அன்பு அவருடைய ஃபிலாசபியே எந்த ஒரு மனிதனுக்கு அதுதான் தான் வா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேர்ன்னு சொன்னவர் ஆனால் அவருடைய இடத்துல லட்சக்கணக்கான மனிதர்கள் வந்திருக்கும் பொழுது முன்ஜாக்கிரதையாக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும் ஆனால் இந்த அரசை பொறுத்தவரை ஆன்மீகத்தின் மீது எந்தவித நம்பிக்கையும் இல்லை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கூட்டம் அதிகமாக வந்த பிறகு மக்கள் வந்த பிறகு கடைசி நேரத்தில் போய் அதை தடுக்க பார்க்குறாங்க அதனால் தடியடி தடியடி நடத்தி இருப்பதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை அரசு இன்னும் கவனமாக இருக்கணும் அதை தாண்டி சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தெரியும் இந்த பகுதி நிறைய பிரச்சனைகள் இருக்குது நெய்வேலி பிரச்சனைகள்லாம் நம்ம சாயந்தரம் நெய்வேலியில் பேசுகிறோம் ஐயா அதில் மிக முக்கியமானது இந்த பகுதியை பொறுத்தவரை பலாப்பழம் பண்ருட்டி பலாப்பலம்னாவே ரொம்ப முக்கியம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராமங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பலாப்பழம் விளைவிக்கிறாங்க அதை தாண்டி நாற்பதாயிரம் ஏக்கரில் முந்திரி குறிப்பாக இந்த கடலூர் முந்திரி பன்ருட்டி முந்திரி என்று சொன்னாலே உலகம் முழுவதும் செல்லக்கூடிய முந்திரி ஆனால் அந்த முந்திரியை பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலை அதற்கு தேவையான கோல்டு ஸ்டோரேஜ் யூனிட்டிலிருந்து திமுக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருந்தார்கள் இதெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று ஐநூற்றி பதினோரு வாக்குறுதி எல்லா இடத்துலையும் சொல்கிறோம் எதுவுமே செய்யலைன்னு இன்னைக்கு பன்ருட்டியில் இருக்கின்றோம் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் நான் கூட இன்னைக்கு காலையில் ஒரு முந்திரி தொழிற்சாலைக்கு சென்று விட்டு வந்தேன் அதை பார்க்கும் பொழுது எப்படி முந்திரி விளைவித்தாலும் கூட அதை ஏற்றுமதி செய்வதற்கும் அதை பதப்படுத்துவதற்கும் அடுத்த கட்டம் வேல்யூ ஆட் மேனுஃபேக்சரிங் அக்ரிகல்ச்சர் மாற்றுவதற்கும் மாநில அரசு அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க காரணம் இங்க இருக்கக்கூடிய திமுக எம்பி அவர் பாதினர் அப்சாண்டிங்ல இருக்காரு கொலை வழக்கில் தான் யாத்திரையில வலியுறுத்துகின்றோம் மத்திய அரசு சார்ந்த நரேந்திர மோடியா சார்ந்த நம்முடைய எம்பி நீங்க கொடுங்க இதை எல்லாம் அடுத்த கட்டத்திற்கு எங்களால் எடுத்து செல்ல முடியும் என்று தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றோம் இதை தாண்டி நண்பர்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்கன்னே பதில் சொல்றோம் பாருங்க இரண்டு முறை பேசுறார் முதல் முறை வந்து என்னை ரெண்டு பேர் பைக்ல சுத்துறாங்க பின்னாடி வர்றாங்கன்னு முதல் ஆடியோ கான்வர்சேஷன் பேசுறாங்க ரெண்டாவது ஆடியோ கான்வர்சேஷன் பெட்ரோல் பம்பிலிருந்து பேசுறாங்க போய் அந்த பெட்ரோல் பம்ப் பக்கத்தில் இருக்கக்கூடிய கதவை உடைத்து வெளியே வந்து சரமாரியாக வெட்டி உயிருக்கு போராடி கொண்டிருக்க என்னென்ன காரணம் தமிழ்நாட்டில் ஒரு காலத்துல பொய் செய்தி எழுதினா தான் மக்களுக்கு கோவரும் உண்மை செய்தி எழுதினாவே இதை போன்ற அராஜகவாதிகள் வந்து வெட்டுறாங்க என்பதை கண்டிப்பாக நம்முடைய மண்ணில் ஏற்றுக்கொள்ள முடியாது அடுத்தது ஜேர்னலிஸ்டா டூ வீலர்ல போறீங்க ஒருத்த லாரி எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவோம் இது போன்ற போக்கு தமிழகத்திலே நீடித்தால் அரசு நம்முடைய ஜேர்னலிஸ்ட்டுக்கு எந்த பாதுகாப்பும் அளிக்காம இந்த மாதிரி கொண்டு போனாங்கன்னா ஏன்னா இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கு இங்கே மரியாதை இல்லை விஏ போய் வெட்டுறான் மணல் கடத்துறவன் ஜேர்னலிஸ்ட்டுக்கு இன்றைக்கி உயிர் பாதுகாப்பு இல்லை அதனால் நீங்கள் ஜெர்னலிஸ்ட் எத்தனையோ பேர் டூ வீலர்ல போறீங்க நடந்து போறீங்க ரோட்ல எங்கேயோ செய்தி சேகரிச்சிட்டு இருக்கீங்க ஸோ உங்கள் உயிருக்கு எந்த விதத்திலும் பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாக தமிழக அரசு இருக்கு அதுவும் குறிப்பாக பல்லடத்தில் நடந்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது கண்டனத்துக்குரியது நேற்று நாங்களும் கண்டன செய்திகளை பதிவு செய்திருந்தோம் நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர் அண்ணன் அவர்கள் நேத்து நேரில் போய் தனியார் மருத்துவமனையில் சகோதரரை சந்தித்து விட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க மத்திய அரசும் இதை கம்பீரமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று நம்முடைய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இந்த பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசினாங்க எங்கள்கிட்ட தொலைபேசியில் சொன்னாங்க இதை மிக மிக கம்பீரமாக நாங்கள் எடுக்கின்றோம் என்று மாநில அரசு சப்பக்கட்டுக்கு பட்டி அந்த இன்ஸ்பெக்டர் காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறாங்க அவர்கள் சொல்கிற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு மனிதன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது காவல்துறை குறிப்பில் ஒரு செய்தி சொல்லியிருந்தாங்க அவர் இதை பண்ணார் அதை பண்ணார் அதனால் ஏற்றுக்க மாட்டேன் ஒரு மனிதனை களங்கப்படுத்தக்கூடாது நாம் கேட்பது அந்த மனிதன் இரண்டு முறை காவல்துறைக்கு தொலைபேசி மூலமாக சொல்லியும் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லியும் பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லியும் ஃபோன் எடுத்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாங்க வண்டி கலர் சொல்லுங்கள் இங்கே வாங்க காலையில் வாங்கினா என்னென்ன அர்த்தம் அதை விட்டுவிட்டு இன்னைக்கு அந்த ஜேர்னலிஸ்ட் மனிதரை கலங்கப்படுத்துவதற்கான முழு முயற்சியிலே மாநில அரசு காவல்துறை இறங்கி இருக்கின்றார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தி ஆனா இந்தி கூட்டணியை பொறுத்தவரை என்ன அது ஒரு சீட்டு கட்டு மாறின ஒரு ஒரு ரவுண்டு குழுங்கும் போது ஒரு ஜோக்கர் வெளியே போயிடுவார் சீட்டு கட்ட நாமல்ல சீட் வாழ விடுமில்ல இப்போ முதல் ரவுண்டு குலுங்கிருச்சு ரெண்டு பேர் எஸ்கேப் போயிட்டாங்க அடுத்த ரவுண்டு திரும்ப குலுக்கி போடும்போது ரெண்டு ஜோக்கர் எஸ்கே ஆயிடுவாங்க இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் வெளியே வர்றாரு மம்தா பேனர்ஜி அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க ஆனால் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்காலில் ஜெயித்ததே ரெண்டு சீட்டு ஆறு சீட்டு கேட்டால் எப்படிங்க எனக்கு கொடுப்பாங்க ஸோ மம்தா பேனர்ஜி அவர்கள் எங்களுக்கு விருப்பம் இல்லை காங்கிரஸ் தனியாக தான் போகணும் நாங்கள் தனியாக போகிறட்டாங்க நிதிஷ்குமார் அவர்கள் எந்த நேரமும் வெளியே வரக்கூடும் என்கின்ற சூழல் இன்றைக்கி பீகாரில் இருக்குது பஞ்சாபில் மண் அவர்கள் நாங்களும் வெளியே வர்றோங்கிறாங்க ஹரியானாவில் இதே பிரச்சனை எல்லா இடத்திலும் கூட ஏன்னா முரண்பாடுகள் இருக்கக்கூடிய சுயநலவாதிகள் மோடி அவர்களை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக மக்களுடைய மனநிலைக்கு எதிர்ப்பாக இவர்கள் ஒன்று சேர்ந்தால் இதுதான் நடக்கும்னு தொடர்ந்து நம்ம சொல்கிறோம் தொடர்ந்து நம்முடைய தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கி பீகாரில் இல்லை வெஸ்ட் பெங்கால் இல்லை பஞ்சாப்ல இல்லை ஹரியானாவில் இல்லை ஒரு ஒரு இடத்துலும் தமிழ்நாட்டில் இருபத்தி எட்டாம் தேதி தொகுதி பங்கீடு நடக்குது இங்கே பாப்பா என்ன நடக்குது இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் தொகுதி பங்கீடு நடக்குது காங்கிரஸ் திமுகலாம் ஏன்னா மக்களுக்கு தெரியும் முரண்பாடு இருப்பவர்கள் சுயநலவாதிகள் ஒன்றாக சேர்ந்து மோடி என்கின்ற நல்ல மனிதரை எதிர்த்தால் மக்கள் அதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பது இந்தி கூட்டணிக்குள்ளேயே ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசல் நமக்கு ஒரு பாடமாக காட்டுகிறது பாஜக எப்பொழுதுமே மதத்தை வைத்து அரசியல் பண்ணலீங்கன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பிரதமர் மோடி அவர்களை பொறுத்தவரை பத்தொம்போது விருதுகள் வேறு வேறு நாடுகள் அமைப்புகள் கொடுத்துருக்கிறாங்க அதில் எட்டு விருதுகள் இஸ்லாமிய நாடுகள் அவருடைய உயர்ந்தபட்ச விருதை கொடுத்துருக்கிறாங்க என்ன அர்த்தம் இஸ்லாமிய நாடுகள் சரியா லா ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள் பிரதமர் மோடி அவர்களை விரும்புகின்றார்கள் இது ஒரு உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்துலேருந்து எங்கே பார்த்தாலும் கூட இஸ்லாமிய சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் நிற்கிறாங்க ஏன்னா நம்மை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் இடிக்கப்பட்ட ராமர் கோவில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் தேர்தலில் இருந்து சொல்கிறோம் ராமர் கோவிலை கட்டுவோம் என்று எப்படி கட்டுவோம் எல்லாரையும் ஒருங்கிணைத்து பொறுமையாக சாந்தமாக உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன வழக்கு இருக்குதோ அந்த வழக்கெல்லாம் தீர்க்கப்படும் வரை நம்ம கட்டுவோம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டுமென்னா இஸ்லாமிய சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு நிறைய கோவில்கள் இருக்குது மாஸ்க் இருக்குது சர்ச் இருக்குது எல்லாம் வழிபடுறாங்க ஆனால் இந்து சகோதர சகோதரிகளுக்கு ராமர் பிறந்த இடத்துல ஒரே ஒரு கோயில் தான் இருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டில் அதை அழித்து இடிக்கப்பட்டு அதன் பிறகு டென்ட் கொட்டாயில் குழந்தை ராமர் உட்கார்ந்துருந்தார் இன்னைக்கு குழந்தை ராமர் கம்பீரமாக அவருடைய சொந்த வீட்டில் போய் வீட்டில் இருக்கின்றார்கள் இது மிகப்பெரிய சாதனை அதனால் முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் இன்னைக்கு கம்யூனில் ஆறு மணின்னு ஒரு பையனுக்கு விருது கொடுத்துருக்காரு அந்த ஜூ அந்த பையன் பேர் ஜூபியர்னு ஏறோம் பையன் நான் பெயர் மறந்துட்டேன் ஜூபியரா அந்த பையன் நிறைய பொய்யா பேசுவான்ல பிரதர் பொய்யா சொல்லுவான் சோசியல் மீடியாவில் ஒரு பையன் பொய்யா போடுவானு ஸூபியர்னு ஐடியில் அந்த பையனை கூப்பிட்டு கம்யூனல் ஆறு மணி காலையில் பிரதமர் நம்ம முதல்வர் விருது கொடுக்குறாரு இந்த நான் சென்ஸில் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்கண்ணா அவன் பொய்யாக எழுதுவான் அவனால் தான் இந்தியாவில் பாதி மதக்கலவரம் நடந்து கொண்டு இருக்கிறேன் அவனை கூட்டிகிட்டு வந்து கம்யூனல் ஆறுமணி விருது கொடுத்துட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கி சமூக நிலநற்றத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா இதை விட வேடிக்கை இந்த மண்ணில் யாரும் பார்த்ததே கிடையாதுங்கண்ணா நான் நேற்று என்னை பற்றி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்குலாம் கேட்கல என்னை பற்றி ஆர்ப்பாட்டம் சென்னையில் பண்ணாங்க அதை பற்றி கேள்வியை கேட்கலாம் ஆனால் நேற்று சென்னையில் பத்திரிகை நண்பர்கள் நீங்களாம் பார்க்குறீங்க பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் பார்க்குறீங்கண்ணே வாங்க கொடுத்து நானே ஆனால் அதே உண்மை இப்போ பாருங்கண்ணே நக்கீரன் கோபால் அன்னைக்கு எவ்வளோ மீஸ் இருக்கோ அந்தளவுக்கு மூளை இருந்தால் நக்கீரன் நல்லாயிருக்கும் நக்கீரன் கோபால் அண்ணுக்கு மீசு இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தால் நக்கீரன் பத்திரிக்கை நல்லா ஓடும் ஆனால் மீச இருக்கிற அண்ணுக்கு அளவுக்கு மூளை இல்லை ஹிந்து ராம் அவர்கள் சகோதரர் வினோத் செல்வம் ஹார்பர் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது சகோதரர் வினோத் செல்வத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணார் ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரச்சாரத்தை இந்து பத்திரிகையினுடைய இதற்கு முன்பு எடிட்டர் தலைவராக இருந்த ராம் அவர்கள் ஹார்பர் தொகுதியில் போய் உட்காந்து பிரச்சாரம் பண்ணி சகோதரர் வினோத் செல்வத்துக்கு எதிராக போய் பேம்ப்லெட்டெல்லாம் கொடுக்குறார் இன்னைக்கு அவர் வந்து நடுநிலைமையை போல பேசுகிறார் தமிழ்நாட்டில் ஆச்சரியம் என்னன்னா உங்களை போன்று வெயிலில் நின்று நீங்கள் வாங்குற பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை நேர்மையாக நாணயமாக வேலை செஞ்சு நீங்கள் தூக்குற ஒரு ஒரு பேக் பேக் நாலஞ்சு கிலோ வெயிலில் வந்து நின்று நாங்கள் எங்கே இருந்தாலும் கூட அந்த இடத்துல செய்தியை சேகரித்து நீங்கள் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணால் நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு உங்களுக்கு முழு தகுதி இருக்குது உரிமை இருக்குது நீங்கள் களத்தை பார்க்குறீங்க ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டு இன்றைக்கி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கல்ல இதை ஏற்றுக்கொள்ள முடியாது பதினாலு பேர் மேடையிலிருந்து பேசுகிறாங்க அதை கேட்பதற்கு பத்து பேர் அந்த கட்சியினுடைய கேமராமேன் அந்தந்த தொலைக்காட்சியின கேமராமேன் மொத்தமாக பத்து பேர் நாற்பது பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் போடுறாங்க அதில் நக்கீரன் கோபால் அவர்கள் ரொம்ப தவறாக பேசியிருக்கார் அதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் கொடுக்க போகிறதில்லன்னே அவர் மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தால் நக்கீரன் பத்திரிக்கை நல்லா இருக்கும் அதனால தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் மஞ்ச பத்திரிக்கையா நக்கீரன் இருக்குது என்ன பண்ணுறது நம்முடைய சாபக்கேடு நம்ம நாட்டில் இருக்குது ரெண்டு வருஷத்தில் நிறைய திட்டம் திட்டம் திமுக நிறைவேற்றி ரெண்டு வருஷத்தில் திமுக எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அண்ணே மூணு மார்க்குன்னு சொன்னேன் அன்றைக்கே சொன்னே நூற்றுக்கு மூணு மார்க் ஏன் நூற்றுக்கு மூணு மார்க்குன்னு அந்த மூணு மார்க்கு மக்கள் நாமலாம் சேர்ந்து நமக்கான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அவ்வளோதான் மற்றபடி திமுகவை பொறுத்தவரை இந்த முப்பத்தொரு மாதத்தில் என்ன சாதனை உதயநிதி ஸ்டாலினை அறிமுகப்படுத்தியது ஒரு சாதனை முப்பத்தொரு மாதத்தில் இன்னொரு சாதனை என்ன இன்பநிதி ஸ்டாலினை அறிமுகப்படுத்தியது இன்னொரு சாதனை இதெல்லாம் தான் அவங்க சாதனை மூன்றாவது சாதனை என்ன ஒரு அமைச்சர் புல்லால் சிறையிலே ஒரு அமைச்சர் ஊழல் வழக்கிலே தண்டனை இது ஒரு சாதனை வேறு என்ன சாதனை பண்ணியிருக்காங்க திமுக செய்து அனைத்தும் தமிழக மக்களுக்கு எதிராகத்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் அண்ணே அண்ணே உதயநிதி ஸ்டாலினை கூட்டிட்டு போய் அஞ்சு கிலோ அரிசி கொடு அஞ்சு கிலோ பருப்பு கொடுக்கு பத்திரிகை நண்பர்கள் பிச்சைக்காரர்களா இல்லை பத்திரிகை நண்பர்கள் அந்தளவுக்கு தான் நடத்துகிறாங்களா திமுகவை சார்ந்த சில பேர் உதயநிதி ஸ்டாலினை கூட்டிகிட்டு வந்து சென்னை வெள்ளத்தில் பத்திரிகையாளர் பாதிக்கப்பட்டாங்க அஞ்சு கிலோ அரிசி கொடு ரெண்டு கிலோ பருப்பு கொடுனா உண்மையாலே கேட்குற பத்திரிகை நண்பர்கள் பிச்சைக்காரர்கள் பத்திரிகை நண்பர்கள் அதெல்லாம் கேட்கல அரிசி பருப்பு கேட்கலீங்கன்னா நல்ல வாரியம் கேட்குறாங்க ஒரு ஹானஸ்ட்டாக வாழ்கிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி கேட்குறான் ஏன் தமிழ்நாடு ஒரு முன்னாடி முன்னோடி மாநிலமாக இருந்து பத்திரிகை நண்பர்களுக்கு பென்ஷன் கொடுக்கலாமே நீங்கள் எதைதோ பேசுகிறோம் எதோ அறிக்கை விடுறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு ஏன் பென்ஷன்லையும் நான் கேட்குறேன்னே நைட்டு வேலை செய்கிறீங்க காலையில் நாலு மணிக்கு வேலை செய்கிறீங்க ரிஸ்காக ஃபஸ்ட்டு நீங்கள் தான் போகிறீங்க எங்கே இருந்தாலும் முதலாளாக நீங்கள் ஓடுறீங்க பத்திரிகை நண்பர்களுக்கு பென்ஷன் பாரதிய ஜனதா கட்சி வந்தால் நாங்கள் கொடுப்போம் நாங்கள் ஆன் ரெக்கார்ட் நாங்கள் சொல்கிறோங்கண்ணா பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய அன்பை பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கின்ற முதல் நாளில் பத்திரிகை நண்பர்களுக்கு பென்ஷன் பென்ஷன் கொடுக்க ஆரம்பிப்போம் எப்படி பத்திரிகை நண்பர்களும் முன்கள தான் நாங்கள் பார்க்குறோம் ஆனால் இவங்க பத்திரிகை நண்பர்கள் சில பேர்த்த பயன்படுத்தி ஐடியாலஜிக்கல் பேஸில் ட்ராமா பண்ணுறாங்க இவங்களுக்கு உண்மையான பத்திரிகையாளர் மீது எந்தவித அக்கறையும் திமுகவுக்கு இல்லை பத்திரிகை பிரதான கோரிக்கைன்னு அரசியல் மாற்றம் வேண்டும் சார் குறிப்பாக பன்ருட்டி போன்ற வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய பகுதி அண்ணா நாங்களும் நாங்கள் அதே கடினமான வேலையை எங்கள் ஊருக்கு வளர்ச்சியே வரல தமிழ்நாட்டில் நான்கு மாவட்டங்கள் மட்டும்தான் வளர்ச்சியில் இருக்குது சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் கோயம்புத்தூர் முப்பத்தி இரண்டு விழுக்காடு வளர்ச்சி தான் இருக்குது நம்மக்கிட்ட ஒன்றுமே ஏன்னா நம்ம எல்லாம் ஆட்சியாளர்கள் மறந்துட்டாங்களே ரூரல் ஏரியாவை மறந்துவிட்டாங்க தென் தமிழகத்தை மறந்துட்டாங்க விவசாயம் பொய்த்து போச்சு தண்ணி இல்லைன்னு அதனால் மிக தெளிவாக மக்கள் த தமிழக அரசியலை கணித்திருக்கின்றார் வளர்ச்சி என்பது டியர் டூ டியர் த்ரீ சிட்டியை தொடாமல் போயிட்ருக்கு இதை மக்கள் தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள் வேலை இல்லாத இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் விவசாய பெருமக்களுக்கு தண்ணி இல்லாமல் விவசாயம் பொய்த்து போக ஆரம்பித்திருக்கிறது நகர்ப்புறத்தில் மட்டுமே வளர்ச்சி கொஞ்சூண்டு இருக்குது கிராமப்புறத்தில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லை என்பது இந்த யாத்திரையில் மக்களுடைய முதல் கருத்து இரண்டாவது ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான கருத்து எல்லாவற்றையும் தாண்டி மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் தெளிவாக